இன்றைய சிந்தனை: இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்த மரியா, சிமியோனின் இறைவார்த்தை. இயேசுவை கோவில்ல ஒப்பு கொடுக்கிறது அப்படின்றது மகிழ்ச்சி மறை உண்மையில நான்காவது மறை உண்மையா நம்ம ஜெபிக்கிறது தான். அந்த காலத்துல யூத மரபுப்படி பெண்கள் ஆண் குழந்தைகளை பெற்றெடுக்கும் போது நாற்பது நாளும், பெண் குழந்தைகளை பெற்றெடுக்கும் போது எண்பது நாளும் தீட்டா இருந்து ஆண் குழந்தைய பெற்றவங்க நாற்பதாவது நாள் கோயிலுக்கு சென்று குழந்தைய காணிக்கையா ஒப்பு கொடுக்கிறது வழக்கமா இருந்துச்சு. அது போலவே மரியாளும் இயேசுவை பெற்ற பின்
நாற்பதாவது நாள் ஜெருசலேம் ஆலயத்துக்கு காணிக்கையா ஒப்பு கொடுக்க போறாங்க. ஆனா இது மரியாளுக்கு கண்டிப்பா செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா மரியன்னைக்கு இயேசு மனித இயல்புப்படி பிறந்தவர் அல்ல.
தூய ஆவியாலும் கடவுளுடைய வல்லமையாலும் கண்ணிமை குன்றாமல் கன்னி மரியாள் இயேசுவை ஈன்றெடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாற்பதாவது நாள் காணிக்கையா கொடுக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லாத இருந்தும் அவங்க நாற்பதாவது நாள் குழந்தைய கோயிலுக்கு எடுத்துட்டு போய்
இரண்டு மாடப்புறாக்களையும் ஐந்து சிக்கி நாணயங்களையும் காணிக்கையா கொடுத்து இயேசுவ கோயில்ல ஒப்பு கொடுக்கறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, கருப்பைய திறந்து
பிறக்கும் அனைத்து தலையீற்றுகளும் எனக்குரியது அப்படின்னு. இது ஏன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா,
யூத மக்கள், இஸ்ரேல் மக்கள் எகிப்தியர்கள் கிட்ட அடிமையா இருந்தபோது
பத்து வாதைகளை அவங்கள மீட்கிறதுக்காக ஆண்டவர் அனுப்பி வைக்கிறார்.
அதுல பத்தாவது வாதையா வந்ததுதான் எகிப்தியர்களின் தலையீற்ற சாகடிக்கிறது.
இதுல இஸ்ரேல் மக்களோட எந்த ஒரு தலையீற்றும் சாகடிக்கப்படாம கடவுள் காப்பாத்துறாரு. அந்த ஒரே இத ஞாபகமாகவும் நினைவு கூறும் விதமாகவும் யூத ஜனங்கள் எப்பவுமே தங்களுடைய ஆண் தலையீற்றுகளை கடவுளுக்கு காணிக்கையா கொடுக்கறத வழக்கமா வச்சிருந்தாங்க. அதன்படியே மரியன்னையும் இயேசுவ காணிக்கையா நாற்பதாவது நாள் கொடுக்கறாங்க. இந்த சமயத்துல ஜெருசலேம் ஆலயத்திலிருந்த சிமியோன் இயேசுவ கையில ஏந்தி கொண்டு மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன அப்படின்னு சொல்லி மிக மகிழ்ச்சியோட என்னுடைய உம்முடைய அடியான இனிமேலாகது போகவிடும் அப்படின்னு சொல்றாரு.
மேலும் மரியாளிடம் இந்த குழந்தை பலருடைய எழுச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் காரணமா இருக்கும்,
எதிராக இருக்கிற அடையாளமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மரியாளை பார்த்து உம்முடைய இதயத்தையும் ஒரு வாள் ஊடுருவும் அப்படின்னு சொல்றாரு.
உம்முடைய வாள் ஊடுருவும் அப்படின்னு அவர் சொல்றது
இயேசு பிற்காலத்துல படுற பாடுகளை தான்.
இயேசு காணிக்கையா கோயில்ல ஒப்பு கொடுக்கிறது இயேசு முதல் முறையா ஆலயத்துக்கு வந்ததும் கூட தான். ஆனா பாடுகளின் போது வியாகுல அன்னையும் எவ்வளவு பாடுகளை அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா இயல்பாவே
குழந்தை வந்து கஷ்டப்படுறத எந்த தாயும் அனுமதிக்க மாட்டா.
குழந்தை கூட தான் பட்ட கஷ்டத்தை மறந்துரும். ஆனா அம்மாவால அந்த கஷ்டத்தை கொஞ்சம் கூட மறக்கவே முடியாது. அதை நினைச்சு நினைச்சு அவ வருத்தப்படுவா. அது போலதான் மரியன்னையும் இயேசுனுடைய பாடுகளையும் அவர் அனுபவித்த வியாகுலங்களையும் உலக மக்களினுடைய பாவங்களை அதுல இருந்து மீட்கிறதுக்காக தன் இன்னுயிர் அவர் தந்ததையும் அவங்களால மறக்க முடியாம அவங்க அதிகமான வியாகுலம் அடைந்ததா சொல்லப்படுது. மரியன்னை தன் ஒரே பேரான மகனை மீட்பு திட்டத்துக்காக கையளிக்கிறாங்க. அப்படிப்பட்ட மரியாளிடம் தெய்வ அழைத்தல் பெருக நம்ம மன்றாடுவோம். மரியன்னையிடம் ஆசிகளை பெறுவோம். மரியே வாழ்க.